கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மலைக்கோடி பகுதியில், அண்ணா நகர் பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய நேம் கர்த்தர் கொடுத்த புது நாமம் பாஸ்டர் ஆபேல். கிளை ஊழியங்களும் பரதராமி பகுதியில் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் கூட தேவனாகிய கர்த்தர் இந்த கிறிஸ்தவ ஊழியத்தில் கூட பங்கு பெறும்படிக்கும் தேவன் அனுகிரகம் செய்துக்கிறபடியால் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், கர்த்தரை மகிமைப்படுத்திருக்கிறேன். இதற்கு தேவன் வகுத்து வைத்த அருமையான தேவதாசரையும் ஊழியத்தையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இன்னும் இடம் கொண்டு பெருகும்படிக்கும் தேவன் அனுகிரகம் செய்வாராக. அது மாத்திரமில்லாதபடிக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையும் தெய்வம் அவர் மேலே வைத்து தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டில் இந்த கிரைஸ்தவ ஊழியத்தை கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் தயவுனாலும் கர்த்தர் நடத்தி கொண்டு வருகிற தயவுக்காக அவரை மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளில் கூட தேவன் இந்த வாய்ப்பை கொடுத்த அருமையான தேவதாசர் குடும்பத்திற்கும் கூடியிருக்கிற பரிசுத்தவான்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் புறஜாதி மார்க்கத்தில் இருந்த இந்த அடிமையை கூட கர்த்தர் தெரிந்து இந்த உலகத்திலிருந்து வேர் பிரித்து அவர் நாமத்துக்கு மகிமை செலுத்தும்படிக்கும் அவருடைய உன்னதமான ஊழியத்தில் செய்யும்படிக்கும் தேவனுடைய வார்த்தையின் படிக்கும் உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த பரிபூரணத்தினை அடையும்படிக்குங்காக கர்த்தர் இந்த அவருடைய கனமான ஊழியத்தை கொடுத்து தகுதியில்லாத அடிமையை தகுதிப்படுத்தி கர்த்தருடைய வசனத்தின் படிக்கும் நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷம் அறிவித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்து சீஷராக்குங்கள் என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தையின் படிக்கும் கர்த்தர் இப்படியாப்பட்ட கிருபைகளை தந்து இருக்கிறார். இந்த நாளில் கூட கர்த்தர் அடியனுக்கு கொடுத்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்ல வார்த்தையின் படிக்கும் கர்த்தர் நான் உலக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த போது அறியாமல் தெரியாமல் இருந்தபோது ஒரு பூசாரியை போல நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். மூன்று பட்டயத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு மார்பில் மூன்று பட்டயங்களை அடித்து கொண்டு அங்கும் இங்கும் சுற்றி தெய்வத்தை ஓடி தேடி அதற்கெல்லாம் பயங்கரமான பக்தி வைரேகமாக இருந்த நாட்கள் உண்டு. ஆனாலும் அது இந்த வார்த்தை தேவன் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படிக்கும் அவர் நாம் மகிமைக்கென்று பிரித்தெடுத்தார் இந்த உலகத்திலிருந்து. முதலாவது தேவன் எனக்கு கொடுத்த வாக் வார்த்தை, மனம் திரும்பி தேவ சமூகத்தில் தேவனை அறிந்து கொண்ட போது கர்த்தர் கொடுத்த வார்த்தை முதலாவது சங்கீத புஸ்தகத்தில் பார்க்கும்போது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று சொல்லி முதலாவது என்னுடைய மனக்கண்களை கர்த்தர் திறந்தார். அப்பொழுது தான் நான், ஓ, இதுதான் தெய்வம், ஆண்டவர், கடவுள் என்றெல்லாம் சொல்லி கர்த்தர் என்னை நம்ப பண்ணின அந்த வசனத்தில உறுதிப்படுத்தும்படிக்கு செய்தார். தொடர்ந்து சத்தியத்தை கேட்கும்படிக்கு தேவ சமூகத்துக்கு குடும்பமாக நாங்கள் சென்ற போது கூட கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை பார்க்கும்போது பதினாறாவது அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்தை தேவன் கொடுத்தாரு. அருமையான கர்த்தர் மகிமைக்கென்று கொடுத்த துணைவாக இருக்குது. அன்று பவுலும் பவுலோடு இருந்தவர்கள் அந்த ஆற்றங்கரையில் வழக்கம் போல் அவர்கள் செய்து கொண்டிருந்த ஊழியத்தை செய்து கூடி ஆராதிக்கும் போது தேவ வார்த்தை அந்த இரத்தாம்பாரம் விற்கிற அந்த லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தது போல அடியனுக்கு கொடுக்கப்பட்ட அவர் மகிமைக்கு கொடுக்கப்பட்ட மனைவியினுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்து அந்த மகளை மனம் திரும்பி ரட்சித்து கொண்டு பிறகு கூட பிறகு அவர் சொல்லுகிறார்கள், நாம் கர்த்தரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு தேவனை ஆராதிக்கலாம் வாருங்கள் கூடும்போது நான் சொன்னேன், போமா உன் வேலையை பார்த்துட்டு என் முதுப்பிராதுகள் எதையெல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்களோ அவர்கள் நினைவு தான் என் நினைவு, அவர்கள் வழி தான் என் வழிகள்னு சொல்லிட்டு உலக போன போக்கில் ஓடிக்கொண்டு இருந்த அந்த வாழ்க்கையை நினைக்கும்போது கர்த்தர் இப்படியாக அடுக்கடுத்தது வசனத்தை கொடுத்தார். கர்த்தராகிய கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு கூட வார்த்தைகளை கொடுத்து கர்த்தர் உறுதிப்படுத்தினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்கள், அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி தேவன் அந்த வாக்கை கொடுத்தார். அதன் பிறகுதான் ஊழியத்திற்கு நான் ஒப்பு கொடுத்த போது கர்த்தர் அநேக கொடுக்கப்பட்ட இடங்களில் எடுத்து பயன்படுத்தினார் அவர் நாம மகிமைக்கு என்று. இப்படியாக இருந்த நாட்களில் கூட கர்த்தர் செய்த மகிமையான கிரிகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்மை விட்டு பிரிந்தோடி அலைந்தேன் இந்த உலகிலே, வாரி அணைத்து என்னை சேர்த்து கொண்டீர் மடியிலே. உம்மை விட்டு பிரிந்தோடி அலைந்தேன் இந்த உலகிலே, வாரி அணைத்து என்னை சேர்த்து கொண்டீர் மடியிலே. தடைகளை பார்த்து பார்த்து தயங்கி தயங்கி நிற்கையிலே, தோல்விகளை கண்டு கண்டு துவண்டு போன நேரத்திலே, தோளில் மேல் சுமந்தவரை துதித்து துதித்து பாடுகின்ற, தோளில் மேல் சுமந்தவரை துதித்து துதித்து பாடுகின்ற இந்த வாழ்க்கை போதும் இயேசுவே, என் இயேசுவே. என் ஜீவ நாட்கள் எல்லாம் உம்மை நான் பாடுகின்ற, என் ஜீவ நாட்கள் எல்லாம் உம்மை நான் பாடுகின்ற இந்த வாழ்க்கை போதும் இயேசுவே, என் இயேசுவே. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் அநேக தாலந்துகளை கொடுத்து சபையிலும் வெளி ஊழியத்திலும் கர்த்தருடைய வல்லமை விளங்கத்தக்கதாக கர்த்தர் இப்படியாப்பட்ட மகிமையான காரியங்களுக்கு கர்த்தர் பாத்திரவனாக அடியனை வைத்ததற்காக நான் எம்மாத்திரம், என் வீடு எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அதே வாக்குகளை கர்த்தர் கொடுத்து என்னை பலப்படுத்தினார். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு கர்த்தர் வார்த்தைக்கு நாம் கடந்து செல்லும்போது, யோசுவா புஸ்தகத்துக்கு நாம் திருப்பும்போது அங்கு அழகாக தேவனுடைய வார்த்தையை நான் கர்த்தர் எனக்கு கொடுத்தார். யோசுவா மூன்று ஏழின் படிக்கும், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கும் இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி மகா உன்னதமான தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொடுத்து என்னை மிகவும் ஊழியத்தில் உற்சாகப்படுத்தினார் கர்த்தர் சபையில். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே தேவனை எங்களுக்கு ரட்சிப்பு கொடுத்தார். இந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார். இன்பத்திலும் துன்பத்திலும் கர்த்தர் உடனிருந்து நடத்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி யாக்கோபுக்கு அன்று ஆதியாகம புஸ்தகத்தில் சொல்லியது போல அந்த மனுஷனுடைய வார்த்தைகளை நாம் பார்க்க, தேவ வார்த்தைகளை பார்க்கிறோம். வானத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்குது, அதில் தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாக இருக்கிறது என்று சொல்லி தேவன் வெளிப்படுத்தினார். அப்போது அந்த பிரயாணத்தில் யாக்கோபு கொஞ்சம் மரத்தடியில் சாய்ந்தும் போது ஒரு கல்லை எடுத்தால் தலையின் கீழ் வழித்து சாய்ந்த போது அங்கு ஒரு சொப்பனத்தை யாக்கோப்புக்கு தேவன் கொடுக்கிறார். அதன்படியே அடியனுக்கு ஊழிய பாதையில் கூட கொடுத்து தேவன் கிரியை செய்தார். ரெண்டு மூன்றாவது காரியம் தேவன் வார்த்தை. அதே யோசுவா புஸ்தகம் நாலாவது அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்தை கொடுத்தார் கர்த்தர். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள் என்று சொல்லி இப்படியாக வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் கொடுத்த சுவிசேஷ ஊழியத்தை முடித்து பிறகு கர்த்தர் வார்த்தையை கொடுத்து பரிசுத்தவான்களை கொண்டு பரிசுத்த வார்த்தைகளை கொண்டு அபிஷேகம் பண்ணி கர்த்தர் சபை ஊழியத்தை கொடுத்தார். சபை ஊழியத்தை கொடுக்கும்போது கர்த்தர் இப்படியாக வார்த்தைகளை கொடுத்து திடப்படுத்தி பலப்படுத்தி கர்த்தர் இத்தனை மகிமை காரியங்களை செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஒன்றுக்கும் உதவாத இருந்த இந்த தேவனுடைய அடிமையாகப்பட்ட அடியனை கூட கர்த்தர் இப்படி கிரியை செய்தார் ஊழிய பாதையில். இன்னும் அநேக காரியங்கள் நாம் சொல்வோமானால், நான் சொல்வேனானால் சமயம் போதாது. ஏன் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக நாம் வேதத்தில் பார்க்கும்போது தேவனுடைய வார்த்தையின்படிக்கே கர்த்தர் யோசேபத்தோடு இருந்தார், அவன் வர வர விருத்தி அடைந்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த விருத்தி என்பது உலக பிரகாரமான நம்முடைய தேவைகளை குறித்து, ஆஸ்தியை குறித்து, ஆடம்பரத்தை குறித்து, வருமானத்தை குறித்து அது அல்ல அந்த விருத்தி. கர்த்தருடைய வசனத்தை நாம் உட்வாங்கி அதை அநேக இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு கொண்டு போய் பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து இருக்கிற ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்போது அவர்கள் விருத்தி அடையும்படிக்கும் தேவ வார்த்தை இப்படியாக நம்மை பலப்படுத்துகிறது. அதனால தான் முதலாவது இந்த யோசபாத்து ராஜவாரியத்துக்கு வரும்போது அவன் செய்த காரியத்தை நாம் வேதத்தில் பார்க்கும்போது இருபது இருபதின் படி வேதத்தில் ரெண்டு நாளாக இருபது இருபதின் படிக்கு நாம் பார்க்கும்போது அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவின் வனாந்திரத்துக்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத்து நின்று, யூத எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்போது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்போது சித்தி பெறுவீர்கள் என்றான். அல்லேலூயா.
இந்த வார்த்தை தேவ வார்த்தை யோசபாத்துக்கு தேவன் கொடுத்த போது தான் ரெண்டாவது இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்த மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகர்களை நிறுத்தினான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்குது என்று சொல்லி இந்த யோசபாத்துக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாதபடிக்கு இங்கே இருபத்தி ரெண்டை நாம் பார்க்கும்போது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாப் பிரியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணியதனால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அல்லேலூயா. ஊழிய பாதையில் கூட என் அன்பான தேவ ஜனமே, நமக்கு வருகிற பாடுகள், நெருக்கங்கள், சத்துருவால் வர எல்லா போராட்டங்களிலும் கூட நாம் இருக்க வேலையெல்லாம் கர்த்தர் இப்படியாக தேவ வார்த்தையை கொடுத்து திடப்படுத்தி பலப்படுத்தி இந்த ஊழியத்தை செய்கிறார். அதனால தான் இந்த நாளில் கூட தேவனுடைய வார்த்தையின் படிக்கிய அருமையான தேவதாசனை கூட கர்த்தர் இந்த பகுதியில் கொண்டு வந்து நிறுத்தினதற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. அல்லேலூயா. அந்த முகாந்திரத்தை குறித்து நாம் பார்க்கும்போது, தாவீது தன் சகோதரர்களுக்கு தகப்பனார் கொடுத்ததை எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த மூத்தவன் சொல்லுகிறான், நீர் இங்கு வந்தது என்ன உனக்கு துணிகரம்? அல்லேலூயா. அப்படின்னு கேட்கும்போது தான் அதற்கு தாவீது ராஜா சொல்லுகிறாரு, நான் இங்கு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? அல்லேலூயா. அந்த முகாந்திரத்தை கொடுக்க தேவனாகிய கர்த்தர் சித்தமாக இருந்தபடியால் தான் இங்கு தாவீது ராஜா சங்கீதங்களில் நான் பார்க்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலாவது சங்கீதத்தில் ஒன்பதாவது வசனத்தை நான் பார்க்கும்போது, கர்த்தாவே நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன், தம்பிரத்தினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமதன் அடியனாக தாவீதை பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவர். அல்லேலூயா. பொல்லாத பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவர். அந்த பொல்லாத பட்டயம் என்பது ஒருவேளை இந்த காலகட்டத்தில் நாம் பார்க்கும்போது ஆவிக்குரிய பொல்லாத பட்டயமாக கூட இருக்கலாம், மாமிசத்துக்குரிய பொல்லாத பட்டயமாக கூட இருக்கலாம். அதை நிர்ணயிக்கக்கூடிய படிக்க தேவன் நமக்கு ஆலோசனை கொடுப்பார். ஏன் என்று சொன்னால் வேதத்தில் பார்க்கிறது போல அவர் ஆலோசனை கர்த்தா என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. அது மாத்திரமில்லாதபடிக்கு இங்கு தேவனாகிய கர்த்தர் சொன்னது போல பதிமூணாவது வசனத்தை பார்க்கிறோம். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாக நிரம்பியிருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் பதினாயிரம் ஆயிரமாய் பலுகும். அல்லேலூயா. அந்த பதினாயிரம் ஆயிரங்கள் எது என்று சொன்னால் ஊழிய பாதையில் ஆத்துமாக்கள் தான் அறுவடி. ஆத்துமாக்களை தேவனுக்கு ஆதாயப்படுத்தி கொடுக்கும்படி தான். இப்படியாக கர்த்தர் அவர் கொடுத்த இந்த கனமான ஊழியத்தை அவர் வருகை பரிந்தும் நாம் ஒன்றுக்கும் கலங்காமல் தேவ வார்த்தையின் படிக்கும் தாவீது ராஜா தன் மகனாகிய சாலமோனுக்கு கொடுக்கப்பட்ட உபதேசங்களைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஊழிய பாதையிலும் குடும்பத்திலும் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை வைத்து தேவனை மகிமைப்படுத்த நாம் தொடர்ந்து பயணிப்போம். கர்த்தர் நாம் மகிமைப்படுத்துவதாக. ஆமென்.